ஆண்டி, இங்கே பார்த்தீங்களா அம்மா எப்படி படுத்துட்டு இருக்காங்கன்ட்டு? நேற்றுலேருந்து நல்லா ஜுரம். அம்மாவுக்கு ஏதாவது ஆகிட போகுதுன்னு ரொம்ப பயமாக இருக்குது.
நான் வந்துட்டேன் இல்லைப்பா, நான் பார்த்துக்கிறேன், நீ பயப்படாத. அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது, நம்மளாம் இருக்கோம்ல. லக்ஷ்மி, லக்ஷ்மி,
யாரு?
நான் அண்ணன் வந்திருக்கேன்டி. கண்ணை திறந்து பாரு.
அண்ணோ, நீயா? நீ எப்படி இங்கே வந்த?
உன் பையன் வீட்டை விட்டு போகிறேன்னு என் வீட்டு வழியாக தான் எங்கேயோ போயிட்டு இருந்தான். அதான் அவனை கூட்டிகிட்டு உன்னை பார்க்கலான்னு வந்தேன்.
ஐயோ, என்னடி சொல்கிற?
உன் மாமியார் உன் பையனை ஏதோ திட்டியிருக்கா, அதனால் கோச்சிட்டு வீட்டை விட்டு எங்கேயோ போயிருக்கான் அந்த பெரிய மனுஷன்.
சோட்டு, என்னப்பா இதெல்லாம்? கிச்சன் போய் பிரெட் கொண்டு வரேன்னு தானே போனேன், திடீர்னு எங்கள் வீட்டு விட்டு போன நீ?
அம்மா, நான் கிச்சனில் போய் ப்ரெட் எடுக்க தான் போனேன். பாட்டி எல்லா ப்ரெட்டையும் சாப்பிட்டுட்டு என்ன, நீ கொஞ்சம் கூட அதிர்ஷ்டம் இல்லாதவ, உன்னால தான் எங்கள் அப்பாவுக்கு வேலை போச்சுன்னு என்னை நல்லா திட்டி விட்டாங்கம்மா. அதான் நான் கோச்சிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன்.
அவங்கள அப்படி சொன்னாங்க? நான் வந்து கேட்குறேன் இரு.
லக்ஷ்மி, கொஞ்ச நாள் டென்ஷன் ஆகாமல் இரு. இந்த பிரச்சனையை எப்படியாவது இந்த தடவை நம்ம முடிச்சு வச்சிடலாம். இந்த பார்சலில் இட்லியும் மசாலா தோசையும் இருக்குது. சோட்டுக்கு மசாலா தோசை கொடுத்துட்டு நீ 2 இட்லியை சாப்பிடு. நம்ம முதல்ல போய் டாக்டர் கிட்ட மருந்து வாங்கிட்டு வருவோம்.
அதெல்லாம் வேணாண்டி, ஒரு ஜுரம் வந்து போட்டால் சரியாக போயிடும்.
நான் கூட சோட்டு சொன்னப்ப ஏதோ ஜுரமாக இருக்கும்னு நினச்சேன். இங்கே வந்து பார்த்தா தானே தெரியுது, கை காலெல்லாம் அப்படி வீங்கிருக்கு, கழுத்துக்கிட்டெல்லாம் ரொம்ப வீக்கமாக இருக்குது. நீ டாக்டர் கிட்ட வா, அவர் ஏதாவது பெயின் கில்லரோ ஆன்டிபயோட்டிக்ஸோ கொடுப்பாரு. அது நீ சாப்பிட்டா தான் ஒரு வாரத்தில் உனக்கு உடம்பு சரியாகும். இப்படியே படுத்த படுக்கையாக படுத்துட்டு இருக்க வேண்டியதான். சோட்டுவை யார் பார்த்துப்பாங்க?
அண்ணோ, என்னை பயமுறுத்தாதடி.
சரி, கடகடன் டிஃபன் சாப்பிட்டு நம்ம 3 பேரும் கிளம்பி டாக்டர் பார்க்க போகலாம்.
அச்சச்சோ, இந்த அடங்கப்பிடாரி அண்ணன் எங்கே இங்கே வந்தா?
ஏங்க, நீங்கள் இவ்வளோ வயசானவங்களா இருக்கீங்களே, குழந்தைகிட்ட எப்படி பேசணும்னு உங்களுக்கு தெரியாதா?
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். நீ யாரும்மா எங்கள் குடும்ப பிரச்சனையில் தலையிடுறதுக்கு?
அது சரி, நீங்கள் என்ன நியாயமாக பேசுகிறவங்களா? உங்ககிட்ட போய் பேசுகிற மாதிரி என்ன சொல்லணும்?
என்னம்மா பெரியவங்கன்னு ஒரு மரியாதை இல்லாமல் என்ன இப்படி பேசுகிற?
மரியாதையா? இப்போது நாங்கள் டாக்டரை பார்த்துட்டு டைரெக்டாக போலீஸ் ஸ்டேஷன் தான் போகிறோம். அவங்க வந்து உங்களுக்கு மரியாதை நல்லா கொடுப்பாங்க. உங்கள் பையன்கிட்டயும் ஃபோன் பண்ணி சொல்லிவிடுங்க.
போலீஸா? போலீஸ்ன்னு சொல்லி என்ன பயமுறுத்துறா நீ நினைக்காத. எங்களுக்கு தெரியாத போலீஸா?
உங்கள் பையனுக்கு ஒரு உத்தியோகமும் கிடையாது. 2 வருஷமாக வீட்டு செலவுக்குன்னு ஒழுங்காக காசும் தர்றது கிடையாது. எந்த தைரியத்தில் அவர் பொண்டாட்டி மேலே கை வைக்கிறாருன்னு எனக்கு தெரியல. கேஸ் கொடுக்குறேன், போலீஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
பார்ப்போம் பார்ப்போம்.
லக்ஷ்மி, சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு கிளம்பு. நம்மளுக்கு இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது.